ஏப்ரல் பதினான்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
உன்னோட இடது கை மணிக்கட்டை இந்த கத்தியால அறுத்துரு.
துர்கா, என்னாச்சு துர்கா உனக்கு? ஏன் கையில கத்தியோட நின்னுகிட்டு இருக்கீங்க? துர்கா, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பதில் சொல்லாம அப்படியே நின்னுகிட்டே இருக்கீங்க. அசோக் ஏதாவது உங்களை திட்டினானா? துர்கா, காலையில இருந்து நானும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்க ரொம்ப அப்செட்டா இருக்கீங்க. முதல்ல கத்தி கீழே வைங்க, இல்லைன்னா என்கிட்ட கொடுங்க.
தண்ட கர்மாந்திரம், இந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சு. ஏதாவது ஒரு நல்லது நடக்கிறப்ப கரெக்டா வந்து காரியத்தை கெடுத்துருவாரு. அவ கதையை முடிக்கிறதுக்கு எவ்வளவு பிளான் போட்டு போராடிட்டு இருக்கோம், இந்த ஆள் இப்படி வந்து காரியத்தை கெடுத்து தொலைச்சிட்டானே.
ஏண்டி, உன் புருஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? ஒருத்தன் எப்போவாவது வெகுளியா இருக்கலாம், ஆனா எப்ப பாரு இதே மாதிரி இருந்தா அப்புறம் எல்லாரும் இவனை இளிச்சவாயன்னு தான் சொல்லுவாங்க.
அத்தை, கோவத்துலதான் நிறைய உண்மைகள் வெளியே வரும். இப்பயாவது நீங்க உங்க பையனை பத்தி புரிஞ்சுக்கோங்க. அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பாக்குறப்ப எனக்கே ஆத்திர ஆத்திரமா வருது. எனக்கு இப்ப வர கோவத்துக்கு அந்த கத்தி எடுத்து நானே என் கையை அறுத்துக்கணும் போல இருக்கு.
அப்போ இந்த கட்டளை மூலிகை பிளான்லாம் வேலைக்காகலையா? பொடுபோவி வந்ததா வந்தான். அவ கைய கட் பண்ணி அவ செத்து தொலைஞ்சதுக்கு அப்புறமா கூட இவன் வந்திருக்கலாம். எல்லாருக்கும் எதிரிங்க வெளியில தான் இருப்பாங்க. இங்க நமக்கு எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க.
இத பாருங்க துர்கா, நீங்க எதனால இப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. போங்க, போய் நிம்மதியா தூங்குங்க, போங்க. தயவு செஞ்சு கத்தி கீழே போடுங்க துர்கா, போங்க.